இந்த பொண்ணு நைட்ல ஹால்ல உட்காந்துக்கிட்டு பீட்சா பர்கர்னு ஏகப்பட்ட ஐட்டத்தை தொண்டைக்குள்ள வலுவாங்குது. அப்படி வெறித்தனமா சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு செகண்ட் வெயிட் பார்க்கலான்னு மிஷின்ல ஏறி நின்னா அதுக்கு முன்னாடி இருந்ததை விட அரை கிலோ கம்மியா காட்டுது. என்னடா இது ஆச்சரியமா இருக்கேன்னு மண்டைக்காய பார்த்தா அந்த அம்மாவோட தலைக்கு மேல ஒரு குண்டு பூதம் ஒரு பெரிய ஸ்ட்ரா போட்டுக்கிட்டு இவ திங்கிற எல்லா சாப்பாட்டையும் உறிஞ்சு தள்ளுது. இந்த பொண்ணு வேற கிங்டம்னு ஒரு 7 ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிற ஃபிட்னஸ் கிளப்ல வருஷ கணக்கா மெம்பரா இருக்கு. அங்க ஒரு ட்ரெயினர் ஈஸியா ஒல்லியாக ஒரு டாட்டு போட்டா போதும்னு சொல்லிருக்கான். அத நம்பிதான் இவ இந்த பூத டாட்டுவை போட்டு அது கூட சுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி தினமும் சாப்பிட்டுக்கிட்டே ஆனா மெலிந்துகிட்டே போனதை பார்த்து அந்த பொண்ணுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அடங்கப்பா, நான் ஏன் இப்படி ஆயிட்டு இருக்கேன்னு குழப்பத்துல டாட்டு போட்ட அந்த ட்ரெயினரை போய் பார்க்கலன்னு முடிவு பண்றா. ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி போய் நின்னு பார்க்கும்போது அவளோட உடம்பு மொத்தமா குறைஞ்சி உருவம் தெரியாத அளவுக்கு எலும்பும் தோலுமா ஆயிருந்தா. அந்த பூதம் அவள ஒரு நிமிஷம் கூட விடாம மொத்த சாப்பாட்டே உறிஞ்சி உறிஞ்சி மெலிஞ்சு கடைசில சாப்பிடவே முடியாம செத்து போயிட்டா.